தேதி வந்து உலக சுற்றாடல் தினம் வந்து கொண்டாடப்பட்டது. உலக சுற்றாடல் தினம் கொண்டாடப்பட்டு விசேடமான ஒரு தன்மை காணப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் சமுத்திரங்களை கொண்ட நாடுகளில் இலங்கையும் ஒரு நாடு. இலங்கை ஒரு தீவாக இருக்கின்றது. கடற்கரை ஓரங்களை வந்து மாசுபடுத்துகிற அந்த தரப்படுத்துறதை நாங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கோம். அதாவது நாங்கள் அதில் கடலில் விடுற மூலமாக நாங்கள் உதாரணமாக வெள்ளம் வந்தாலும் சரி, இல்லாட்டி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி,
ஆரோக்கியமான சமுத்திரம், சமுத்திரம் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதன் ஆரோக்கியத்தை கெடுப்பவர்கள் யார் என்றால் நாங்கள். அதனை பயன்படுத்தி அதனுடைய முழுமையான நன்மையை பெறுகின்ற நாங்கள் அதன் ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் இந்த கடல் அல்ல இந்த சமுத்திரம் யாருக்கு சொந்தம் என்கிற கேள்வியை கேட்டால் எல்லாரும் சொல்லுவார்கள் அது கடல் வள திணைக்களத்துக்கு சொந்தமானது, கரையோர வளங்கள் திணைக்களத்துக்கு சொந்தமானது, அல்ல அரசாங்கத்துக்கு சொந்தமானது என்று சொன்னால் அதனை பாதுகாப்பதும் அவர்களுடைய பொறுப்பு என்றுதான் நாங்கள் பொதுமக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு தவறான கருத்து. இந்த சமுத்திரம் எமக்கான, மக்களுக்கானது, எங்களுக்காக படைக்கப்பட்டது. இதை நாங்கள் பயன்படுத்துகின்றோம், பயனடைகின்றோம். ஆனால் பாதுகாப்பதற்கு இன்னொரு நாடுகின்றோம். இந்த மனோநிலை மாறினால் இந்த சமுத்திரத்தோட ஆரோக்கியத்தை நாம் பேண முடியும். ஆகவே இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த சமுத்திரத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது, கட்டாயம் இருக்கிறது. கல்லடிவாழ் மக்கள் கல்லடிவாழ் பகுதியை, சமுத்திரத்தின் பகுதியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
நாங்கள் சொல்கிறோம் சுற்றுலா பயணத்துறையை ஊக்குவிப்பதற்காக கடலை பேண வேண்டும், அது ஒரு புறம். நான் அனுபவிப்பதற்காக இதை பாதுகாக்க வேண்டும், சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. மாலை வேளையிலே நான் குடும்பத்தாரிடம் வந்து அந்த சமுத்திரத்தின் அருகிலே இருந்து அழகை ரசிக்கின்ற பொழுது, நல்ல காற்றை சுவாசிக்கின்ற பொழுது, அது அசிங்கமாக இருந்தால், அசுத்தமாக இருந்தால் என்னோட மனநிலை பாதிப்படையும், என்னுடைய குழந்தையோட மனநிலை பாதிப்படையும். மறுநாள் வருவதற்கு சம்மதிக்க மாட்டார். ஏன்னா அந்த கடற்கரைக்கு போனால் எங்களுக்கு துர்நாற்றம் வருகிறது, குப்பைகள் கிடக்குன்னு சொல்வார்கள். அது என்னுடைய பொருள், எனக்கும் பங்கு இருக்கிறது இந்த சமுத்திரத்தை பாதுகாப்பது. இதனை ஒவ்வொரு மனிதர்களும் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய விழிப்புணர்வு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் நாங்கள் மாநகர சபை இந்த சுற்றுலா தினத்தை கொண்டாடுவதற்காக கடலாட்சி அம்மன் கோயிலிருந்து இந்த இடம் வரைக்கும் ஒரு 4 கிலோமீட்டருக்கு கடலை துப்புரவாக்கிய வேளையிலே இந்த பிளாஸ்டிக் போத்தல்கள் மாத்திரம் 3 டிராக்டர் ஃபுல்லாக வந்தது. அதை விட ஒரு வகையான பானம், குடிபானம், அல்கோஹால் சேர்ந்த பானம், அது ஒரு லேண்ட் மாஸ்டர் ஃபுல்லாக ஏற்றலாம். அப்படி தேவையற்ற பொருட்கள் எல்லாம் இங்கே கிடக்கிறது. ஏன் அதனை நாங்கள் கொண்டு வருகின்ற, நாங்கள் தண்ணீர் குடிக்க போத்தலை கொண்டு வந்தாங்கள், ஏன் திருப்பி கொண்டு போக முடியாது என்ற கேள்வி வீசிவிட்டு செல்கிறோம். இந்த மனோநிலையை நாங்கள் மாற்ற வேண்டும். இது எங்களுக்கான, நான் திரும்பவும் திரும்பவும் சொல்றேன், இந்த சமுத்திரம் என்னுடைய சொத்து என்று நினைத்தால் என்னோட வீட்டை பாதுகாப்பது போல, என்னுடைய பாடசாலையை பாதுகாப்பது போல, என்னுடைய வயலை பாதுகாப்பது போல, என்னுடைய தோட்டத்தை பாதுகாப்பது போல இந்த சமுத்திரத்தை நான் பாதுகாக்க முன் வருவேன். ஆனால் எங்களுக்கு இது என்னுடையது அல்ல. மீன் பிடிக்கிறேன், மீன் மட்டும்தான் எனக்கு சொந்தம். கடலோரத்திலே நான் ஆக்கிரமித்து கொட்டில கட்டுகிறேன், கொட்டில் மட்டும்தான் எனக்கு சொந்தம் என்று நினைப்பதன் காரணமாகத்தான் இந்த சமுத்திரம் அசுத்தமடைகிறது, பாதுகாப்பற்ற போகிறது. ஒரு காலத்தில் இதனை நாங்கள் எந்த விதத்திலும் பயன்படுத்த முடியாமல் போய்விடுமோ என்கிற ஒரு ஆபத்தும் இருக்கிறது. எங்களுடைய இணைப்பாளர் சொன்னது போல இது ஒரு கடல் வழியான ஒரு சமுத்திரம். இந்த சமுத்திரம் உலகத்திலே மிக அழகான ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்தின் மத்தியிலே நாங்கள் இருக்கிறோம். ஆகவே நாம் இந்த சமுத்திரத்தை அனுபவிப்பதற்கு ஒவ்வொரு ஒன்றிணைய வேண்டும். அந்த வகையிலே அந்த தினத்தை கொண்டாடும் முகமான இந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட தூரத்தையாவது துப்புரவு செய்ய வேணும். உங்களை இணைந்தென்ற வகையிலே நாங்கள் வரை தந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த இங்கே வாடி அமைத்திருப்பவர்கள் வாடிக்கு பின்னால் பார்த்தா தெரியும், முழு குப்பையும் வாடிக்கு பின்னால் தான் இருக்கிறது. அங்கே குப்பையை குமித்து வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து அந்த குப்பையை அதிலே கொளுத்த வேண்டாம், நெருப்பூட்டாதீர்கள். நெருப்பூட்டினால் அது கரியாகி அந்த மண்ணை பழுதாகி போகும். அதனை சேர்த்து வை எங்களிடத்தில் மாநகர வருகின்றோம், அவங்க கொடுத்து அனுப்புங்க. அதில் இந்த தென்னந்தோட்டம் இருக்கிற அதுக்கு உரமாக அந்த உக்கக்கூடிய குப்பைகளை பயன்படுத்தலாம்.
உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கு?
சரியா?